ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம weight loss start பண்ணி டே ஃபோர்டீன் ஆயிடுச்சு. சரி, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து நூறு நாள் சேலஞ்ச் மாதிரி எடுத்திருக்கேன். இந்த நூறு நாளில் எவ்வளோ நம்மளால முடியுது weight loss weight loss பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் இன்னைக்கு வந்து பதினாலாவது நாள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வெயிட் குறைக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லலாம். நம்ம கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஜாயின் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன சாப்பிட்டாங்களோ அவங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கமெண்ட்ஸ்ல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நானும் அதே மாதிரி தான் என்னென்ன சாப்பிட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச ஃபோட்டோ எடுத்து போடுவேன். அப்படி இல்லைன்னா நான் வாய்ஸ் இந்த மாதிரி சொல்லிடுவேன் நான். ஏன் அப்படின்னா இப்போ ஸ்கூல் லீவுன்றதுனால எங்கேயுமே என்னால் போக முடியல. வீட்டுக்குள்ளேயே ஒரு பூட்டு போட்டு வச்ச லாக்குல லாக்குல இருக்கிற மாதிரி ஒரு நாலு செவத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. ஏன்னா இந்த ரெண்டு பசங்களை மேய்க்கிறதே எனக்கு பெரிய தலைவலியா இருக்கும். ஏன்னா ஸ்கூல் லீவ் இல்லை, ஸ்கூல் லீவ் விட்டுட்டு வந்து நம்ம எது வேணாலும் பண்ணலாம். இல்லை நான் அவளை விட்டுட்டு நான் கிரவுண்ட்ல போய் பண்ணுவேன். இப்போ இவங்க வீட்லயே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நம்மளால எதுவும் பண்ண முடியல. இது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் ஓப்பன் பண்ற வரைக்கும் இந்த மாதிரி தான் போவோம். கொஞ்சம் பொறுமையா தான் நான் போவேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க தாராளமா பண்ணுங்க. எவ்வளோ ஸ்டெப் முடியுதோ அவ்வளோ ஸ்டெப் பண்ணுங்க. ஆனா என்னால முடியல. நான் வந்து இந்த ஒரு வாரம் டயட் மட்டும் ஃபாலோ பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வாக்கிங்கோ நான் அவ்வளோதான் பண்ண போறேன். ஆனா டயட் முடிஞ்ச அளவுக்கு இருந்து இருந்துட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சாப்பாடை வந்து சாப்பிடாம இருக்க போறது கிடையாது. ஆஹ் சாப் சாப்பிட்டுட்டே இருக்க சாப்பிடாம இருக்க போறதும் கிடையாது. அதே மாதிரி சாப்பிடவும் போறது கிடையாது. புரியுதுங்களா? நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா சாப்பாட்டுல கொஞ்சமா சாப்பிட போறோம். நம்மளுக்கே தெரியும்ல, நம்ம இன்னைக்கு டயட்ல இருக்கோம், நம்மளால எவ்வளவு நம்மளால சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும்ல. அந்த மாதிரி மைண்ட் செட் செட் பண்ணிக்கிட்டு ஆஹ் சரி இவ்வளோ நம்ம சாப்பிட்றோமா, இவ்வளோ வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் இந்த நூறு நாளைக்கு நம்மளுக்கு இருக்க போகுது. இந்த அந்த மாதிரி இருந்து நம்ம எவ்வளவு குறைக்கிறோம் அப்படிதான் இந்த இதுல நம்ம பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம அந்த மைண்ட் செட்ல இருந்தாலே முக்கால்வாசியும் கொஞ்சம் நம்ம வந்து சாப்பிட சாப்பிடாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம ஆஹ் ஏதாவது ஒண்ணு சும்மா உட்காந்துட்டே இருக்கும்போது இந்த கையை இப்படி சுத்துறது, ஆஹ் தலையை இப்படி இப்படி சின்ன சின்ன எக்ஸசைஸ் இருக்கும்ல, நம்ம நெட்ல பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும். நம்ம இந்த இடம் இந்த இடம்லாம் வந்து கம்மியாகுது, இந்த வாயெல்லாம் இப்படி மாதிரி ஒரு ஒரு மாதிரி பண்ண சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணி சும்மாவே இருக்கும்போது கை இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு, இல்லை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி சும்மா நம்ம உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருப்போம், இல்லை டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்போம். மோஸ்ட்லி நம்மள எல்லாமே சீரியல் தான் பார்ப்போம் தெரியும். அந்த டைம்ல ஏதாவது ஒரு சின்னதாக எக்ஸசைஸ் மாதிரி கைக்கு கூட இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே ஏதோ ஒரு பால் வச்சு கூட இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னா அது ஒரு எக்ஸசைஸா இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் மட்டும் தான் பண்ண போறோம். நானும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா என்னால வெளியில போக முடியாது, எந்த இதுவும் பண்ணல. நம்ம வந்து ஜிம்ல பண்ற மாதிரியும் பண்ணல, எந்த ஒரு ஒர்க் அவுட்டுமே பண்ணல. ஆனா அந்த ஒரு ஐடியா இருக்கு. சரி நீங்களாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
நான் வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் எடுத்து வச்சிருக்கேன். என்னது பாட்டிலெல்லாம் பாட்டில் இருக்கேன், ஒரு லிட்டரு வாட்டர் can, அரை லிட்டரு வாட்டர் கேன்லலாம் நான் வந்து மண் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். ஃபுல்லாக வந்து மண்ணை, அந்த பீச் மண் இருக்கும்ல, அந்த மண்ணை ஃபுல்லாக ஃபுல் பண்ணி வச்சிருக்கேன். தண்ணி கூட எடுத்துக்கலாம், ஃபுல் தண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் ரெண்டு லிட்டரு பாட்டிலு, ஒரு லிட்டரு பாட்டில் அப்படிலாம் எடுத்து வச்சிருக்கேன். அதில் தான் நான் பண்ணுவேன். என்னால் எடு நம்மளால எது எப்படி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணோம் அப்படின்னா நம்ம டைட் வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த இடம் தான் லேடிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த இடம் கம்மியாகிறதுக்கு அது கொஞ்சம் யூஸாக இருக்கும் நம்மளுக்கு. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த டூல்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த இதெல்லாம் கிடையாது. நான் வெறும் வாட்டர் can வச்சு தான். இந்த குட்டி பாப்பா வந்து எட்டு மாதம் இருக்கிறப்ப குறைச்சேன் நானே. இப்போ அதே தான் அப்படியே வச்சுருக்கேன், தூக்கிலாம் போடவே இல்லை. என்னைக்கு அந்த அளவு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். அது இல்லாமல் நெட்லலாம் ஆர்டர் பண்ணி இப்படி சுற்றுறது, பிடிச்சி இழுக்கிறது எல்லாத்தையும் வாங்கி வேஸ்ட்டாக தூங்கிட்டு இருக்குது. எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. அதையும் ஒரு வீடியோவில் காட்டுற பாருங்க, அது என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ட செலவு பண்ணுறதுல நம்பர் ஒன்னு, ஆனால் வெயிட்டை குறைக்கவே முடியல அப்படின்ற மைண்ட் செட் தான். இப்போ நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதனால தான் ஏதோ ஒன்று உங்ககிட்ட நான் பேசிடுறேன். ஏதோ ஒன்று நான் பேசிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு மைண்ட் செட்டில் நம்ம நம்ம weight loss இல் தான் இருக்கிறோம், அதை நம்ம மெயின்டைன் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்கும். அதனால தான் நான் பேசியா அது இப்போ நான் வீடியோ எடுப்பேன். நம்ம வந்து நான் இப்போ கிரவுண்ட்லாம் போனால் நான் கிரவுண்டுக்கு போய் எத்தனை ஸ்டெப் நடந்தேன் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து என்னால் எதுவும் பண்ண முடியலன்றதுனால நான் வந்து உங்ககிட்ட இப்போ வீடியோவாக போட்டுட்ருக்கேன். நான் பேசியாவது வீடியோ போட்டுடணும் ஒரு நாள். இன்னைக்கு எனக்கு கடந்து போயிடுச்சு. இது வந்து என்னோட என்னோட எனக்கு வந்து பதினாலாவது நாள் இது போயிடுச்சு. அடுத்தது ஃபிஃப்டீன் டே, அந்த நாளும் கடந்து போயிடும். அந்த நூறு நாளைக்குள்ள நான் எவ்வளோ எவ்வளோ என்னால் முடியுதோ நான் அவ்வளோ எப்படினாலும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய லேடிஸ் வந்து பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு இந்த ஒரு மைண்ட் செட்டையாவது கொண்டு வாங்க. நான் வந்து நூறு நாள் வரைக்கும் சேலஞ்சில் நான் சேலஞ்சு பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நீங்கள் கொண்டு வந்தாலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ண முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசுல எப்படி இருந்திருப்போம் அந்த ஒரு மைண்ட் செட் கொண்டு வாங்க. நான் ஆனவுடனே அந்த எப்பவுமே நான் வந்து என் மனசுக்குள்ள வந்து நான் இளமையா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் வெளியில பார்த்தீங்க அப்படின்னா குண்டு பூசின்ற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்தா கண்ணாடியில பார்த்தா தெரியும். அதே நான் வண்டியில போனாலோ இல்லை எங்க போனாலும் எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். நம்ம வந்து சும்மா நம்ம கொஞ்சம் பெருசாகி வேலைக்கெல்லாம் போவோம் பார்த்தீங்களா, காலேஜ்லாம் போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபீல் தான் வரும் எனக்கு. அதனால உள்ளுக்குள்ள இளமை இருந்து என்ன பிரயோஜனம், வெளியில இல்லையே குண்டு பூசிக்கிற மாதிரி இருக்கணுமேன்ற ஒரு மைண்ட் செட்டு. அதனால அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுது. நிறைய நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னை பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாகணும்னு சொல்றாங்க, ஒல்லியா இருக்கணும் குண்டாகணும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க குண்டா இருந்துட்டு எப்படா குறைக்க முடியும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
எல்லாருக்குமே எல்லாமே நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஆனா எப்படிதான் இந்த உடம்பு போடுதுன்னே தெரியல. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ரொட்டீன் வேலை செஞ்சுக்கிட்டே தான் கிடப்போம். ஆனா எப்படிதான் உடம்பு போடுதுன்னே தெரியாது. ஆனா எல்லா வேலையும் செஞ்சு சும்மா படுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பே போடாது, அழகா ஒல்லியா இருப்பாங்க, ஸ்லிம்மா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படிடா வருது அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்போம்ல. அதனாலதான் ஆஹ் நான் வந்து நான் ஏதோ உளறின்னு இருக்கேன்னு தெரியல. இதுதான் என்னோட மைண்ட் செட். எப்பவுமே இந்த மைண்ட் செட் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆஹ் எப்பவாவது கண்ட்ரோல் ஆகி நிற்கும்னே எனக்கு தெரியல. இப்போ நான் உங்ககிட்ட வீடியோ பேசிட்டு இருக்கேன்ல, இது எல்லாமே என் மனசுல இருக்கிறத அப்படியே கொட்டிட்டு தான் பேசிட்டு இருக்கேன். உங்க மனசுல இதை தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா முக்கால்வாசி லேடிஸ் மனசுல இருக்கிறது இந்த ஃபீல் தான். அவங்க எப்படி ஒல்லியா இருக்காங்க, அவங்க எப்படி ஒல்லியா இருக்காங்க, என்னால இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்றேன். சரி ஓகே, ரொம்ப ரொம்ப பேசிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் லாஸ்ல கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம என் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஹ் நூறு நாள்ல எவ்வளோ நம்மளால குறைக்குதோ அவ்வளோ நம்ம குறைச்சு காட்டுவோம். ஆஹ் நம்ம மனசுக்குள்ள இந்த டயட் மட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் தான் இருக்கணும். மற்றபடி எதுக்கும் ஃபீல் பண்ண வேணாம். ஒரு நாளைக்கு அதிகமாக சாப்பிட்டீங்களா பரவாயில்ல, ஒரு நாள் கம்மி பண்ணிக்கலாம். நான்லாம் ஒரு நாளைக்கு நல்லா சாப்பிட்ருவேன், இப்போ சொல்லலை, ஒரு நாளைக்கு நல்லா சாப்பிடுவேன். மறுநாள் வந்து வீட்டில் சண்டையோ இல்லை ஏதாவது ப்ராப்ளமோ அப்படின்னா நான் ஃபுல்லாக சாப்பிடவே மாட்டேன். அது வந்து அந்த ஒரு நாள்ல போயிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்தாலே சாப்பிடவே மாட்டேன். அதே மாதிரி டைமுக்கு சாப்பிடல அப்படின்னாலும் வெயிட் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஸ்கூலுக்குலாம் பசங்களை விட்டு வந்து பதினோரு மணிக்கு சாப்பிடுவேன். அது விட்டா மூணு மணிக்கு சாப்பிடுவேன். அது விட்டா நைட்டு பதினோரு மணிக்கு சாப்பிடுவேன். இப்போ நடுவில் எவ்வளோ கேப் இருக்கு, ஆனால் நம்ம எத்தனை மணிக்கு சாப்பிடணும்? காலையில் எட்டு மணி அந்த மாதிரி டைமில் சாப்பிடணும். ஆனால் நம்மளாம் லேடிஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிடவே உட்காருவோம். ஒருத்த ஒருத்தவங்க அது கூட சாப்பிட மாட்டாங்க, ஒன்லி டீயை மட்டும் தான் குடிப்பாங்க. நான் வந்து இந்த விரதம் இருப்பேன், எல்லா சாமிக்கும் விரதம் இருப்பேன். அதுலேயே முக்கால்வாசி உடம்பு போயிடுச்சு. சாப்பிடக்கூடாது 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 விரதம் இருக்கணும் பார்த்தீங்களா, அதுலேயே உடம்பு இன்னும் கொஞ்சம் ஏறிச்சாலும் தெரியல. ஆஹ் பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வெயிட் லாஸ்ல கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். பாய்.